Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று: எந்த மனிதர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதன்படி செயல்பட்டு மேலும் என்னுடைய வார்த்தையை கேட்டது போன்று மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. அதனால் நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம தஹஜத் தொழுகிறதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி வந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான துவா. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும், தஹஜத் தொழுகை மிக மிக சிறப்பு வாய்ந்த தொழுகை. தஹஜத் நேரத்தில் தொழுது நாம் கேட்குற அந்த துவாக்களை அல்லாஹ் தாலா கண்டிப்பாக அங்கீகரிக்கிறான். தஹஜத் நேரத்தில் அல்லாஹ் தாலா கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து என்கிட்ட கேட்குறவங்க யாரும் இல்லையா, நீங்கள் கேட்குறத கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது யாருக்கெல்லாம் இந்த சிறப்பு கிடைக்கும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா யாரையெல்லாம் சந்திக்க விரும்புகிறானோ அவங்களுக்கு மட்டும்தான் தஹஜத் தொழுகிற பாக்கியம் கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் தஹஜத் தொழுகை நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணுவோம். இந்த தஹஜத் நேரத்தில் நாம் கேட்குற துவாவும் மிக சக்தி வாய்ந்தது தானே. அதனால தான் உங்களுக்கு இந்த அற்புதமான துவாவை நான் தமிழில் கொடுத்துருக்கேன். இந்த துவாவோட அர்த்தத்தையும் நான் கொடுத்துருக்கேன். சில பேருக்கு ஆங்கிலத்தில் தேவைப்படலாம். அதனால் இந்த துவாவை நான் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. இந்த துவாவை தஹஜத் தொழுகிறதுக்கு முன்னாடி ஓதிட்டு அதுக்கப்புறம் நம்ம தஹஜத் தொழுக ஆரம்பிக்கணும். அந்த துவா: பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அன்த கையிமுஸ் சமாவாதி வல் அர்லி வ மன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்த் அன்த நூறு சமாவாதி வல் அர்லி வ மன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்த் அன்த மலிக்குஸ் சமாவாதி வல் அர்லி வ மன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்த் அன்தல் ஹக் வலிகாஉக ஹக்குன் வ கவுலுக ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன் வன் நபியூன ஹக்குன் வ முஹம்மதுன் ஹக்குன் வஷ்ஷாஅத்து ஹக்குன். அல்லாஹும்ம லக்க அஸ்லம்து வபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து வ இலைக்க அனபுத்து வபிக்க ஹாசம்து வ இலைக்க ஹாஹம்து ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்த்து வமா அஸ்ரர்த்து வமா அஹ்லன்து வமா அன்த அஹ்லமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹா இல்லா அன்த வலா இலாஹா ஹைருக்க. நூல் ஆதாரம் புகாரி. இப்போ இதனுடைய அர்த்தம் பொருள் பார்க்கலாம். யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே உரியது. நீயே வானங்களையும் பூமியையும் அவற்றில் உள்ளவற்றையும் நிலைநிறுத்தி வைப்பவன். மேலும் உனக்கே எல்லா புகழும். வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றில் உள்ளவற்றிற்கும் நீயே ஜோதியாகவும் அதிபதியாகவும் இருக்கின்றாய். நீயே உண்மை, உன் சொல் உண்மை, ஸ்வர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, இன்னும் நபிமார்களும் உண்மை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மை, கியாமத் நாளும் உண்மை. எங்கள் இறைவனே, நான் உன்னை வழிபட்டேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன், உன் மீது நம்பிக்கை வைத்தேன், உன் அளவில் மீண்டேன், உன்னை கொண்டு வழக்காடினேன், உன்னையே நீதிபதியாக்குகிறேன். எனவே எனக்கு நான் முன் செய்தவை, பின் செய்தவை, மறைவாக செய்தவை, பகிரங்கமாக செய்தவை, என் செயல்களில் நீ அறிந்திருக்கும் மற்ற எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. நீயே இறைவன், வணக்கத்திற்குரிய இறைவன், உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. இன்ஷா அல்லாஹ் தஹஜத் தொழுறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.